திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை. பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் அருளி செய்த சண்முக கவசம். இதனை வாத்சல்ய விசுவாசத்துடன் நாளொன்றுக்கு 6 முறை படிப்பவர்கள் எத்தகைய துன்ப பிணி நின்றும் விடுதலையுறுவார்கள். முடிவில் முத்தியும் அடைவார்கள். இரவில் வழி நடக்கும் போதும், வனத்திற் செல்லும் போதும், நோயால் வருந்தும் போதும், யாதொனும் ஒரு பயங்கரமான துன்பத்தில் அகப்பட்டு கொண்ட போதும், நித்திரை செய்ய ஆரம்பிக்கும் போதும், மரண காலத்திலும் இக்கவசம் படிக்கப்படுமாயின் யாதொரு துன்பமும் இல்லை என்க. அருமையான இந்த சண்முக கவசத்தை நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. இதை தினந்தோறும் பாடினோம்னா நம்மளுக்கு நோயெல்லாம் வராது. எப்படியா அந்த சூழல்லையும் நம்மளுக்கு பாதுகாப்பாக அமையும்னு இந்த கவசத்தை கொடுத்துருக்காரு. நம்ம பாடுவோம், மொத்த கவசத்தையும் பாடுவோம். திருச்சிற்றம்பலம். இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். நம்மளை போல் தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் பார்த்து பயனடையணுன்றதுனால தான் இந்த பதிவுகள்லாம் போடுறது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்டமாய் அவனியாகி அரியோனா பொருளதாகி தொண்டர்கள் குருவுமாகி துகளரு தெய்வமாகி எண்டிசை போற்ற நின்ற எண்ணருள் ஈசனான திண்டிரல் சரவணத்தான் தினமும் என் சிரசை காக்க. ஆதியாம் கயிலை செல்வன் அணி நெற்றி தன்னை காக்க தாதவிழ் கடப்பன் தாரன் தானிரு நுதலை காக்க. சோதியாம் தணிகை ஈசன் துரிசிலா விழியை காக்க நாதனாம் கார்த்திகேயன் நாசியை நயந்து காக்க. இரு செவிகளையும் செவ்வேல் இயல்புடன் காக்க வாயை முருகவேல் காக்க நாப்பல் முழுதும் நற்குமரன் காக்க. துரிசரு கதுப்பை யானை துண்டனா துணைவன் காக்க திருவுடன் பிடரி தன்னை சிவசுப்பிரமணியன் காக்க. ஈசனாம் வாகுலேயன் எனது கந்தரத்தை காக்க தேசுரு தோள் விழாவும் திருமகள் மருகன் காக்க ஆசிலா மார்பை ஈராராயுதன் காக்க வென்றன் ஏசிலா முழங்கை தன்னை எழுக்குறிஞ்சி கோன் காக்க உறுதியாய் முன்கை தன்னை உமையிலா மதலை காக்க தருக நேரிடவே என் கை தளத்தை மாமுருகன் காக்க புறங்கையை அயிலோன் காக்க பொறிக்கர விரல்கள் பத்தும் பிறங்குமான் மருகன் காக்க பின்முதுகை சே காக்க ஊனிரு வயிற்றை மஞ்சை ஊர்தியோன் காக்க வம்பு தோள் நிமிர் சுரேசன் உந்தி சுழியினை காக்க குய்ய நானினை அங்கி கௌரி நந்தனன் காக்க பீஜ ஆணியை கந்தன் காக்க ஆறுமுகன் குதத்தை காக்க எஞ்சிடாதிடுப்பை வேலு இறைவனார் காக்க காக்க அஞ்சகணம் ஓர் இரண்டும் அரன்மகன் காக்க காக்க விஞ்சிடு பொருட்காங்கேயன் விளரடி தொடையை காக்க செஞ்சர நேசவாசான் திமிரு முன் தொடையை காக்க ஏரகத்தேவன் என் தாள் இருமுழங்காலும் காக்க சீருடை கணைக்கால் தன்னை சீரலை வாய்த்தே காக்க நேருடை பரடிரண்டும் நிகழ்பரங்கிரியன் காக்க சீரிய குதிக்கால் தன்னை திருச்சோலை மலையன் காக்க ஐயுறு மலையன் பாதத்தமர் 10 விரலும் காக்க பையுறு பழனிநாத பரநகங்காலை காக்க மெய்யுடல் முழுதும் ஆதி விமல சண்முகவன் காக்க தெய்வநாயக விசாகன் தினமும் என் நெஞ்சை காக்க.
தேசுர தோல்விழாவும் திருமகள் மருமன் காக்க மார்பை ஈராருத்துதன் காக்க வென்றன் ஏசிலா முருகை தன்னை ஏழு குறிஞ்சிக்கோள் காக்க பொறிகர விரல் பத்தும் பிறங்குமான் மருகன் காக்க சேல் காக்க ஊர்தியோன் காக்க வம்பு தோல் நிறை சண்புந்தி சுழினை காக்க நானினை கரி நந்தனன் காக்க ஆணியை கந்தன் காக்க ஆறுமுகன் பூதத்தை காக்க எஞ்சிடு காக்க அஞ்சகரம் ஓரிரண்டு அரன்மகன் காக்க காக்க உலகடி தொடையை காக்க திருமுகன் காக்க திருகலாலும் காக்க சீருடை கணக்கால் தன்னை சீரலை வாய்த்தே காக்க நீருடை பரடிரண்டும் நிகழ் பரக்கிரியன் காக்க சீரிய குதிகால் தன்னை திருச்சோலை மலையன் காக்க மலையன் பாதத்தமர் பத்து விரலும் காக்க கையுறு பழனி நாதன் பரநங்க அலை காக்க மெய் விமல சண்முகம் காக்க தெய்வ நாயக சகன் நெஞ்சை காக்க காக்க ஒளியள உரகை சத்த தொடுவரும் பூத பிரேதம் பலிகொள் கதபே பலகர தேயாலும்
ஒளியழ உரத்த சத்தத்தொடு வரும் பூத பிரேதம் பலிகொள் இராக்கத பேய் பலகண தெவையானாலும் கிளிகொல எனைவேல் காக்க கெடுபர செய்யும் சூன்யம் வலியுள மந்திர தந்திரம் வருந்திடாது அயில்வேல் காக்க.
காக்க கெடுபரர் செய்யும் சூன்யம் வலியுள மந்திர தந்திரம் வருந்திடாது அயல்வேல் காக்க.
ஓங்கிய சீற்றமே கொண்டு உவனிவில் வேல் சூளங்கள் தாங்கிய தண்டம் எக்கம் தடிபரசு ஈட்டியாதி பாங்குடை ஆயுதங்கள் பகைவர் என் மேலே ஓச்சின் தீங்கு செய்யாமல் என்னை திருக்கைவேல் காக்க காக்க.
தாங்கிய தண்டம் தடிபரசு ஈட்டியாதி பாங்குடையாயுதங்கள் பகைவர் மேலே ஓச்சின் தீங்கு செய்யாமல் என்னை காக்க காக்க.
அவ்வியம் ஊர் உண்போர் அசடர் பேய் அரக்கர் புள்ள தெவ்வர்கள் எவரானாலும் திடமுடன் எனை மற்கட்ட தவ்வியே வருவாராயீர். சராசரமெலாம் புறக்கும் கவுடை சூர சண்டன் கை அயில் காக்க காக்க கடுவிட பாந்தல் சிங்கம் கரடி நாய் புலிமாயானை கொடிய கோணாய் கூரங்கு கோலமாச்சாலஞ்சம்பு நடையுடையதனாலேனும் நானிடர்பட்டிடாமல் சடிதியில் வடிவேல் காக்க சாணவி முளைவேல் காக்க. நகரமே போற்றழீ ஞானவேல் காக்க வன்புள் சிகரித்தேல் நண்டு காளி செய்ய நேரால பள்ளி நகமுடையோந்தி பூரான் நலிவண்டு புலியின் பூச்சி உகமிசை இவையா வெற்கோர் ஊரிலாதை வேல் காக்க. சலத்துளுய்வன் மீனேறு தண்டுடை திருக்கை மற்றும் நிலத்திலும் சலத்திலும் தான் நெடுந்துயர் தரக்கே உள்ள குலத்தினால் நான் வருத்தம் கொண்டிடாதவ்வேளை பலத்துடன் இருந்து காக்க பாவகி கூர்வேல் காக்க. ஞமலியம் பரியன் கைவேல் நவகிரக கோள் காக்க சுமவிழி நோய் கடந்த சூளையா கிராண ரோகம் திமிர்கழல் வாதம் சோகை சிரமடி கர்ணரோகம் யமையணுகாமலே பன்னிரு புயன் சயவேல் காக்க. டமருக தடி போல் நைக்கும் தலையிடி கண்ட மாலை குமுருவி புருதி குன்மம் குடல்வலி ஈழை காசம் நிமிரொணாதிருத்தும் வெட்டை நீ பிற மேகமெல்லாம் எமையடையாமலே குன்றெறிந்தவன் கைவேல் காக்க. இணக்கமில்லாத பித்த எரிவுமாசுரங்கள் கைகால் முணக்கவே குறைக்கும் குஷ்டம் மூலவெண் மூளை தீமந்தன் சனத்திலே கொல்லும் சன்னி சாலமென்றறையும் இந்த பிணிக்குளம் எனையாளாமல் பெருஞ்சத்தி வடிவேல் காக்க.
பெருஞ்சக்தி வடிவேல் காக்க.
தவனமாரோகம் வாதம் சைத்தியம் அரோசகம்மை சுவரவே செய்யும் மூல சூடிலை புடற்று விக்கல் அவதிசை பேதி சீழ்நோய் அண்டவாதங்கள் சூளை எவையும் என்னிடத்தெய்தாமல் எம்பிரான் திணிவேல் காக்க.
அண்டவாதங்கள் எவையும் எம்பிரான் தினிவேல் காக்க.
நமை பொறு கிராந்தி வீக்கம் நணுகிடா பாண்டு சோபம் மர்த்திடு கருமை வெண்மை ஆகுபல் தொழுநோய் கக்கல் இமைக்கு முன் உருவலிப்போ எழுப்புடை பகந்தராதி இமைப்பொழுதேனும் என்னை எய்தாமல் அருள்வேல் காக்க.
வீக்கம் அணுகிடு பாண்டு சோபம் கருமை வெண்மை ஆகுபல் தொழுநோய் காத்தல் இமைக்கு முன் உருவலியோ எழுவுடை பகந்தராதி இமைப்பொழுதேனேனும் என்னை எய்தாமல் அருள்வேல் காக்க.
பல்லது கடித்த மீசை படபடென்றே துடிக்க கல்லினும் வலிய நெஞ்சம் காட்டியே உருட்டி நோக்கி எல்லினும் கரிய மேனி எமப்படர் வரினும் என்னை ஒள்ளையில் தாராகாரி ஓம் ஐம் ரீம் வேல் காக்க.
துடிக்க கல்லினும் வலிய நெஞ்சம் காட்டியே உருட்டி நோக்கி எல்லினும் கரிய மேனி என்னை ஒல்லையில் தாராகாரி ஓம் ஐம் ஸ்ரீம் வேல் காக்க.
மண்ணிலும் மரத்தின் மீதும் மலையிலும் நெருப்பின் மீதும் தண்ணீரை ஜலத்தின் மீதும் சாரிசை ஊர்தி மீதும் விண்ணிலும் பிலத்தினுள்ளும் வேறெந்த இடத்தும் என்னை நன்னி வந்தருளால் சஷ்டி நாதன் வேல் காக்க காக்க.
நீலும் மரத்தின் மீதும் மலையிலும் நெருப்பின் மீதும் தண்ணீரை ஜலத்தின் மீதும் சாரி ஊர்தி மீதும் என்னிலும் வேறு அந்த இடத்தில் என்னை நன்னி வந்தருளார் நாதன் காக்க
யகரமே போல் சூளேந்தும் நரும்பு என் வேல் முன் காக்க அகரமே முதலாம் மீறாறு அம்பகன் வேல் பின் காக்க சகரமோடாரும் மானோன் தன் கைவேல் நடுவிற்காக்க
தன் கையில் நடுவிற்காக்க
சிகரமின் தேவமோழி திகழை வேல் கீழ்மேல் காக்க ரஞ்சித மொழி தேவானை நாயகன் வள்ளி பங்கன் செஞ்சய வேல் கிழக்கில் திடமுடன் காக்க வங்கி விஞ்சிடு திசையின் ஞான வீரன் வேல் காக்க தெற்கில் எஞ்சிடா கதிர்காமத்தோன் இகலுடை கரவேல் காக்க.
திடமுடன் காக்க வங்கி இஞ்சிடு திசையின் ஞான வீரன் வேல் காக்க மேற்கில் எஞ்சிடா கதிர்காமத்தோன் இகழுடை காக்க
லகரமே போல் காளிங்கன் நல்லுடன் நெளிய நின்று தகர மர்த்தனமே செய்து சங்கரி மருகன் கைவேல் நிகழனை நிருதி திக்கில் நிலை பெற காக்க மேற்கில் இகலையில் காக்க வாயுவினே குகன் கதிர்வேல் காக்க.
வடதிசை தன்னில் ஈசன் மகனருள் திருவேல் காக்க, விடையுடை ஈசன் திக்கில் வேத போதகன் வேல் காக்க, நடக்கையில் இருக்கும் ஞான்று நவில்கையில் நிமிர்கையில் கீழ் கிடக்கையில் தூங்கும் ஞான்று கிரிதுளை துளவேல் காக்க, இழந்து போகாத வாழ்வை ஈயும் முத்தையனார் கைவேல் வழங்கு நல் ஊனுன் போதும் மால்விளையாட்டின் போதும் பழஞ்சுரர் போற்றும் பாதம் பணிந்து நெஞ்சடக்கும் போதும் செழுங்குணத்தோடே காக்க, திடமுடன் மயிலும் காக்க, இளமயில் வாலிபத்தில் ஏறிடு வயோதிகத்தில் வளர் ஆறுமுக சிவன்தான் வந்தனை காக்க காக்க, ஒளியெழு காலை முன்னில் ஓம் சிவ சாமி காக்க, தெளிநடு பிற்பகல் கால் சிவகுருநாதன் காக்க. இறகுடை கோழி தோகைக்கு இறை முன்றாவில் காக்க, திரளுடை சூர்பகைத்தே திகழ்பின்றாவில் காக்க, நரவி சேர்த்தால் சீலம்பன் நடுநிசி தண்ணீர் காக்க, மறைதொழு குழகன் எங்கோன் மாறாது காக்க காக்க, இனமென தொண்டரோடும் இணக்கிடும் செட்டி காக்க, தனிமையில் கூட்டந்தன்னில் சரவண பவனார் காக்க, நனி அனுபூதி சொன்ன நாதர்கோன் காக்க இத்தை கனிவொடு சொன்னதாசன் கடவுள்தான் காக்க வந்தே. ஓம் பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் அவருடைய திருவடியை சரணடைஞ்ச நம்மளை எல்லாரும் நம்ம கந்த கடவுள் முருகவேல் காக்க காக்க. முருகப்பெருமான் இவருக்கு ஞானோபதேசம் பண்ணார். நம்ம பாம்பன் சுவாமிகள் நம்மளுக்காக இந்த கவசத்தை அருளியிருக்காரு. இதையெல்லாம் கேட்டு நம்மளுக்கு பிணிகளும் வெளியே போய் வரும்போது இடர்களும் வராமல் நம்மளை காக்கணும்னு பில்லி சூனியத்திலிருந்தும் எல்லாத்திலிருந்தும் நம்மளுக்கு விடுபட இந்த கவசம் நம்மளுக்கு பெருமளவு நம்மளுக்கு உதவி செய்யும். படிங்க, பாடுங்க, அனைவரும் கேளுங்க. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை. 30 கவசத்தையும் ஒரே நேரத்தில் பாடணுன்றதுனால தனித்தனியாக போட்டாலும் ஒரே நேரத்தில் பாடியிருக்கோம். இதை கேட்டு அனைவரும் முருகப்பெருமானுடைய திருவருளை பெறணும், பாம்பன் சாமிகளுடைய குரு அருளையும் பெறணும். ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.